பாப்பா, எதுக்கு குழி நோண்டிகிட்டு இருக்க?
மா, துணி காய போடுறதுக்கு கம்பு விடணும் இல்லையா, அதுக்கு குழி தோண்டிட்டு இருக்கேன்.
ம், அதுக்கு இவ்வளோ பெரிய குழியா?
ஆமா, சும்மா லைட்டா வச்சா அப்படியே சாஞ்சிடுது துணி காய போட்டா. அதுக்கு ரொம்ப அழுத்தம்.
அதுக்கு அந்த கம்பு எவ்வளோ இருக்குது, அதுக்கு அது பக்கம் தாப்பா நீ எடுக்கணும். நீ என்னன்னா இவ்வளோ பெருசாக நோண்டுனேன்னா கம்பு கீழே தான் விழுகும்.
என்ன நோண்டணும்?
அது இன்னும் ஆழமாக நோண்டணும். சரி, குழி சின்னமாக நோண்டணும், இவ்வளோ பெருசாக நோண்டக்கூடாது.
ஆ,
பாருங்கள், இடமே சுத்தமே இல்லாமல் கிடக்குது. புல் மண்டி போய் இதை க்ளீன் பண்ணுவோம் வாங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து குழி நோண்டுனா அதுக்கு நான் சொப்பு சாமான் வச்சு குழி நோண்டேன்.
ஆ, என்ன ஒரு வருஷம் ஆயிருமா இதை வச்சு நோண்டி அந்த வாளியில் ரொப்புறதுக்கு?
லைவ்
அட வேகமாக அந்த கொட்டாங்கச்சை வச்சு நோண்டி எடுப்பா. ஆமாம், விளாண்டுட்டு இருக்காங்க. ம், இந்த குழி நோண்டிலாம் உனக்கு தாகம் வேறு எடுத்துருச்சா? நல்லா வாய் வச்சு குடி. மற்றவங்களாம் குடிக்கிறதா இல்லையா? ம், வேகமாக வேகமாக.
ஒரு நாள் தான் லீவு, அதுலயும் இப்படி போட்டு வேலை வாங்கினா நான் என்னதான்
அப்புறம் எப்படி வேலையை கற்றுக்கிறது? படிப்பும் இருக்கணும், கூடவே என்ன செய்யணும்?
ஆ ஆ வேலையை கத்துக்கணும்.
இந்த மாதிரி சின்ன இந்த வேலையும் கற்றுக்கணும்.
இது எந்த ஒரு நியாயம்?
அது எல்லா ஊர் நியாயம்தான். இல்லைன்னா என்ன உங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்தாங்க, உனக்கு வேலையே தெரியலன்னு சொல்லக்கூடாதுல்ல யாரும். அதனால் இந்த சின்ன சின்ன வேலையும் கற்றுக்கணும்.
அதுக்கு இப்படி நோண்டுற ஒரு வேலையா?
பாருங்கள், இதுவும் ஒரு வேலை தான்.
என்னடா இது?
ஒரு வழியாக நோண்டி கம்பு மூடியாச்சு. மூடு, அள்ளி நிறையா அள்ளி போடு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போடுறா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் கொஞ்சம் க்ளீன் ஆயிடுச்சா? இதை கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு. அதே மாதிரி துணி கட்டுறதுக்கு கொடிக்கயிறு கட்டியாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே மேடம் கீரை கீரை கொஞ்சம் இருந்துச்சு, அதை வந்து கிள்ள சொன்னேன், கிள்ளிகிட்ருக்காங்க ஒவ்வொரு இலையாக. என்ன பாப்பா சொல்கிற? ம், பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.